எட்டுவாங்க.
சொன்னாரே.
ஜோசியரே.
1 2 3 9 12 27.
ஆஹா.
தப்பு.
1 2 3 9 12 27 27 12 9.
ஆ. ஆஹா.
27 12 9 வராதுங்களே. கழிச்சாலும் வராது, கூட்டினாலும் வராது. அரை நாளி ஆகாது.
ஜோசியரே, என்னமா நீங்க என்னமா இப்படி எல்லாம் கணக்கு தப்பு தப்பா சொல்றீங்க?
ஓ
பள்ளிக்கூடம் சரியா போகல, பாதியில எந்திரிச்சு வந்துட்டார் ஆட்டக்குது ஐயர்.
கரெக்டா சொல்லுங்க, 1 2ல இருந்து கரெக்டா.
இப்ப ஜோசியம் பாக்குறதா வேண்டாமா?
அதுக்குத்தான் உங்களை கூப்பிட்டு இருக்குது.
ஜோசியரே, ஜோசியம் பார்க்கற கூப்பிட்டோம், அது என்ன 9 12ங்கிறீங்க? 9 10 வராதா?
எங்க போவீங்க நடுவுல விட்டு போட்டு போயிடுறீங்களா? இப்படியெல்லாம் வேகமா படிக்காதீங்க, மெதுவா கொஞ்சம் படிங்க.
கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
நல்ல ஒண்டாடி நல்ல புருஷன் ரெண்டு வந்து வாட்சது சொல்ல வரை கவனம் இருங்க.
ஏன் சாமி?
சரி சரி சொல்லுங்க.
9 12 27
ஆ.
9 12 27 ஆகாது,
27 12 9.
ஆஹா.
அதுவும் ஆகாது.
ஓ ஒட்டாடு கமெண்ட் இருக்கணும்.
பணம் மனசுக்குள்ளேயே சொல்லிங்க நீங்க.
தாமரா கொஞ்சம் பொறு போற, ஏதாவது கணக்கு கணக்கு பாப்பா. ஆ.
9 கிரகம் 12 ராசி நட்சத்திரம் 27.
ஆஹா. ஆஹா. ஓ சரி சரிங்க.
அதுதான் 9 12 27.
அப்படிங்களா?
8 மணியாட்ட கமெண்ட் இருக்கணும். தட்டப்பரு பாட்டு அட்டம் வந்ததுக்கு
ஓ சரி சரி. ஆ.
மேசம் ரிஷபம் மிதுனம்
கடகம் காணாம போச்சு.
கன்னி எங்க?
ஜோசியரா, கண்ணாடி கொண்டு வரலீங்களா?
மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி எங்கே? மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி எங்கே?
ஜோசியரா, வீட்டுல
ஓ
கண்ணு தெரியல.
கன்னிப்புள்ள தான் பிறந்திருக்குதுங்க.
ஏன் சாமி ஒட்ட புள்ள பிறந்திருக்குன்னு தான் சொன்னேன். எங்கேயும் எங்கேயும்னா தொட்டல தூங்கிட்டு இருக்குது. எடுத்து கொண்டு வந்தா காட்ட முடியும் உங்களுக்கு. பார்த்து சொல்லுங்க மடார்னு.
ஓ பொட்டார் கமல் இருங்க. கன்னி வந்து வேட்டைக்கு போற கன்னி இல்ல, கன்னி ராசி.
கன்னி ராசிங்களா?
அபிஷ்டு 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 அபிஷ்டு.
நீங்க ராசி சொல்றீங்களா?
ஜோசியரா, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு என்னமோ கேவகமா ஒன்றும் புரிய மாட்டேங்குதா? நீங்க சொல்றதெல்லாம் நான் பிது பிதுன்னு முடிச்சுட்டு இருக்கிறேன், ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது.
பொட்டார் கமல் அப்படியே முழுங்க கமல் இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கவுண்டரே,
ஏனுங்க?
வளநாட்டு காராளன் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தம் 1000 பிளவருக்கு நீதி உள்ள காராள சாமி என்ன சொன்னா பெரிய வீடு பெரிய ஆதிக்கம்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட கவுண்டரு, அப்பேற்பட்ட கவுனிச்சி
ஆமா.
ஆமா.
இங்க வாயில பொய் வராதுன்னு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் இப்படி முண்டை புழுகு புழுகுறீங்களே.
ஏனுங்க? அதுக்கு தான் சொன்னேன் ஜோசியர் ஆகாதுன்னு.
தாமரா பொறு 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 ஜோசியர, உங்களை வந்து சோசியமா கூட்டம்.
ஏனுங்க?
ஆமா ஆமா.
நீங்க வந்து பார்த்தீங்க, வீட்டுல இருக்கிறது பொட்ட புள்ள. அப்புறம் அதை சொல்லுங்க, நாங்க என்ன கூட இல்லாத இந்த பொய் பேசிட்டோம்.
அப்படி சொன்னா எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
ரெண்டு பேரும் இப்படி வாயில வந்து பொய்யே வராதுன்னு இருந்தேன். இப்படி புழுகு புழுகு புழுகுறீங்க ரெண்டு பேரும்.
ஏனுங்க சோசி
நான் என்ன பண்ணட்டு?
ஜோசியர, அப்படி என்னதான் பொய் சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
பொய்ன்னு சொல்றீங்களே,
ஏனுங்க?
உங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குதுங்க?
புள்ள ஒரே ஒரு பொட்டை புள்ள பிறந்தது.
அதுதான் பொய்யுங்கிற.
ஏனுங்க?
எதை வேணாலும் சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் இருங்க, தொட்டல தூங்கிட்டு இருக்குது, எடுத்துட்டு வர்றேன்.
ஆண்டவா.
ஏன் சாமி தொட்டல்ல தான் தூங்கிட்டு இருக்குது? சந்தேகம்னா ஊடு ஊரா நீங்களும் தொலாவுங்க, நானும் தொலாவுறேன். வேற ஏதாச்சும் பையன் இருந்ததுன்னா எடுத்துட்டு வரலாம்.
ஓ, ஏன் ரெண்டு பேரும் இப்படி புழுகுறீங்க?
ஜோசியர, என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? நீங்க ஏதாவது தெளிவா சொல்லுங்க முதல்ல.
ஐயோ கவுண்டரே, நான் இந்த பஞ்சாங்கமான எடுத்து பார்க்கின்ற பொழுது,
சரி,
சரிங்க.
குழந்தை பொறுத்த நேரங்காலங்களை பார்க்கின்ற பொழுது,
அடடே.
பாக்கிற போது
ஆனா இந்த வளநாட்டு மாநில வரங்க சுவாமி சாமி அந்த தேங்காய்க்கு மூணு கண்ணியா
அடடே. போனே கண்ணையா.
மூணு கண்ணியா
அடடடடா.
தேவி அந்த தாமரைக்கு மூணு மக்கோ மூணு மக்கோ
என்ன தேங்காய்க்கு மூணு கண்ணையா, சாமியா மூணு கண்ணையா, என்ன தேவி வத்ததாமரைக்கா மூணு மக்கா மூணு மக்கா,
மூணு சிவனாரோட சாமி அந்த அரசாங்கம் ஆண்கள் ரெண்டு
ஆண்கள் ரெண்டு.
ஆண்கள் ரெண்டு
அடடடடா.
அரண்மனைக்கு பெண்ணோருவியா பெண்ணோருவியா
என்ன நரசால ஆண்கள் ரெண்டு,
ஆண்கள் ரெண்டு
சாமியா ஆண்கள் ரெண்டு,
பல நாட்ட
இந்த அரண்மனைக்கா பெண்ணோருவிய பெண்ணோருவிய
சாமி அந்த சொல்லிக்கு ஆண்கள் ரெண்டு
ஆண்கள் ரெண்டு.
ஆண்கள் ரெண்டு
அடடடடா.
சோதனைக்கு பெண்ணோருவிய பெண்ணோருவிய
என்ன சொல்ல ஆண்கள் ரெண்டு
ஆண்கள் ரெண்டு
ஆண்கள் ரெண்டு,
எஜமானே.
என்ன சோதனைக்கு பெண்ணோருவிய பெண்ணோருவிய.
கவுண்டரே, சாமி தேங்காய்க்கு 3 கண்ணு,
ஏனுங்க சுவாமி? ஆமா.
ஆமா,
தேவி தாமரைக்கு 3 மக்கோ தாமரைக்கு
ஆமா
மூணு மக்கள்.
இந்த மண்ணுக்கு ரெண்டானே
சாமி.
சரி,
வளநாட்டிலே மனையாள பெண் ஒருவி
ஆ
ஆமா.
சுவாமி சொல்லுக்கு இரண்டான வரும் சோதனைக்கு.
ஆ
என்னொரவியா.
கவுண்டர, உங்க வளநாட்டு மாளிகையிலே
ஏனுங்க சுவாமி?
ஆமா
சுவாமி
2 வய, இது மூணாவது உள்ள பிறந்திருக்குது.
ஜோசியரா, இப்ப வந்து நீங்க தான் போய் பேசுறீங்க.
ஓ ஓ
தாமரை, நான் அதுக்கு தான் சொன்னேன் நாமெல்லாம் பேர் வச்சுக்கலாம்னு.
ஏன் சாமி? ஏன் சாமி?
ஜோசியனு கூட்டிட்டு வந்து 2 பையன் இருக்குதுங்கிற, இந்த இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆ
தாமரை, நம்மளுக்கு பையன் பிறந்ததா
சாமி. ஏன் சாமி என்னைக்கு தான் கண்ணை கட்டி படுக்க வச்சுட்டாங்களே சுவாமி.
இல்ல? ஜோசியரா, நீங்க சொல்றது சரத்த அப்ப இனிமேலுக்கு இது பிறக்குமா?
ஆ
பத்தே காலு மடங்க மாட்டேங்குது, உட்கார முடியலன்னு சொன்னீங்க. நினைப்பார் இன்னும் புள்ள பறக்குமான்னு.
நீ சொல்றதுக்கு சொன்ன.
கவுண்டரே, அது கிடையாது.
ஆ
புள்ள வந்து மூணாவதா பிறந்திருக்குது.
அப்படிங்களா?
ஆமா,
ஏன் தாமரை மறுபடியும் போய் பேசுறாங்க?
ஏனுங்க சாமி? ஐயரே அரை நாளி ஆகாது.
ஆமா, இது
ஏன் சாமி?
தேங்காய்க்கு 3 கண் இருப்பது போல தேவி தாமரைக்கு 3 குழந்தை பிறந்திருக்குது.
ஆ
2 வய முதலே பிறந்தாச்சு, இது மூணாவது புள்ள பிறந்திருக்குது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க
ஜோசியரா
ஓ
சுவாமி.
சத்தியமா கிடையாதுங்க. அந்த மாதிரி அடிச்சா சொல்லுவேன். தேங்காய்க்கு 3 கண்ணு இருக்குது, அதை ஒத்துக்கலாம். தேவி தாமரைக்கு 3 பசங்கன்னு சொல்றீங்களே, ஆமா, அது இல்லைங்க.
3 குழந்தை.
எனக்கு தெரியுமா இவருக்கு எப்படி பிறக்க
வாசலை தாண்டி எங்க போயிரு?
வரல என்ற பேச்சு கேட்டு அக்கிட்டாலும் போக மாட்டான். ஜோசியரா, சாமியும் அப்படித்தான் சொல்லிச்சு.
ஓ என்னன்னு
என்னமோ போகாத கோயிலெல்லாம் போய் தேர் ஓட்டி பார் ஓட்டி,
ஆ
பாருடியா?
ஆமா, என்னமோ அதை செஞ்சு இதை செஞ்சு பொன்னாமலை போனா கிடைக்கு, சன்னாசி கோம்பு கிடைக்கு, இதெல்லாமே ஆறு கடந்து மாறு கடந்து போனா கிடைக்கும்னு சொன்னா ஜோசியர்.
ஆ
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பொட்டை புள்ள தான் பிறந்ததுங்க சோசியர்.
சுவாமி.
ஆமா, அதுவும் வந்து மிய்யா மையான்னு அழுதுட்டு கிடக்குது. அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. பாயம் பிறக்கிறதெல்லாம் இல்லைங்க, யோகம் இல்லை. ஜோசியர் அன்னைக்கே போய் சொல்லிட்டு போயிட்டேன். அதை தானே தாமரை வந்து வடகாசி பண்ணாம போல போய் செத்து பொழஞ்சாலுங்க.
ஆ நம்மளுக்கு
நான் சோறு தண்ணி கஞ்சி இல்லை பாறையில் படுத்திருந்தேன். ஜோசியரா பார்த்து சொல்லுங்க இதுக்கு நாள்.
சொல்ற ஐயோ சாமி,
ஆ
ஆ
இப்படி இருக்கிற சாமி கவுடரியா காராள சாமியாக இல்லைங்க சாமி.
ஆ
ஆ
ஈசன் கொடுத்த வரம் இனிய வரம்,
ஓஹோ
ஆமாங்க
பரமன் கொடுத்த வரம் பாலன் வரம்.
ஓஹோ,
சுவாமி.
ஆனா மண்ணுக்கு ரெண்டான மலையாள பெண்ணருவியாக, சொல்லுக்கு ரெண்டான வரம் சோதனைக்கு பெண்ணருவியாக உங்களுக்கு 3 குழந்தை பிறந்திருக்குது.
ஆ சரி, ஆஹா,
ஆமாம்.
ஆனா 2 ஆண் குழந்தையானது பிறந்திருக்குது.
ஆ
சரி.
ஆமாங்க.
இந்த பெண் குழந்தை மூணாவது பிறந்திருக்குது.
ஆ.